NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தலைவர் தம்பி தலைமையில் படத்தோட முன்னோட்ட வெளியீட்டு விழா. கண்ணன் ரவி குழுமம் சார்பில் தயாரிப்பாளர் கண்ணன் ரவி தயாரிப்பில் தீபக் ரவி இணை தயாரிப்பில் நடிகர் ஜீவா கதையின் நாயகனாக முதன்மையான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் தலைவர் தம்பி தலைமையில் படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் இயக்கத்தில் உருவாகியுள்ள தலைவர் தம்பி தலைமையில் படத்தில் ஜீவா, தம்பி ராமையா, இளவரசு, பிரார்த்தனா நாதன், ஜெய்வந்த், ஜென்சன், திவாகர், மணிமேகலை, சர்ஜின் குமார், ராஜேஷ் பாண்டியன், சுபாஷ் கண்ணன், ஹமித் மோகன், அனுராஜ், சரத் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். பப்ளு அஜு ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்துக்கு விஷ்ணு விஜய் இசையமைத்திருக்கிறார். பொழுதுபோக்கு அம்சங்களுடன் ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகியிருக்கும் இந்த திரைப்படத்தை கண்ணன் ரவி குழுமம் சார்பில் தயாரிப்பாளர் கண்ணன் ரவி, இணை தயாரிப்பாளர் தீபக் ரவி தயாரித்திருக்கிறார்கள். ஜனவரி 15ஆம் தேதி முதல் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகும் இந்த திரைப்படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் துணை தயாரிப்பாளர் முத்துக்குமரன், சண்டை பயிற்சி இயக்குனர் பிரபு ஜாக்கி, நடிகர்கள் சர்ஜின், சஷ்டி சரத், ராஜேஷ், இதேஷ், சுபாஷ் சுப்பிரமணி, ஜெய்வந்த், தம்பி ராமையா, ஜீவா, நடிகர் பிரார்த்தனா நாதன், மணிமேகலை, இணை இயக்குனர் ஸ்பின் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் துணை தயாரிப்பாளர் முத்துக்குமரன் பேசும்போது, தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படம் ஜனவரி 30ஆம் தேதி அன்று தான் வெளியாக இருந்தது. ஆனால் தற்போது நாங்கள் அதற்கு முன்னதாக ஜனவரி 15ஆம் தேதி அன்று வெளியிடுகிறோம். தலைவர் தலைமையில் தம்பி ஒரு படம் வெளியாக இருந்தது. தற்போது தலைவர் தம்பி தலைமையில் ஒரு படம் வெளியாகிறது. இந்த படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் வேலைகளை ஏப்ரல் மாத தமிழ் புத்தாண்டு தினத்தன்று தொடங்கினோம். தைத்திருநாள் அன்று வெளியிடுகின்றோம். இதற்கு இந்த படக்குழுவினர் முழுமையாக அர்ப்பணிப்புடன் உழைத்தனர். நடிகர் ஜீவா காலை 7 மணிக்கு முதல் காட்சி என்றால் 6:55க்கே தயாராக படப்பிடிப்பு தளத்திருப்பார். படப்பிடிப்பு தளத்தில் படக்குழுவினர் அனைவரும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒன்றிணைந்து பணியாற்றினர். படப்பிடிப்பு தளத்தில் வருண பகவானின் ஆசியும் எங்களுக்கு கிடைத்தது. 45 நாட்கள் ஜீவாவின் 45வது திரைப்படமான தலைவர் தம்பி தலைமையில் படத்தின் படப்பிடிப்பு அவருடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. படத்தொகுப்பாளர், இசையமைப்பாளர் ஆகியோர் பணியாற்றி வருவதால் அவர்களால் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றார். நடிகர் ஜெய்வந்த் பேசும்போது, TTT என்றால் the time for twist என சொல்லலாம். ஜனவரி 30ஆம் தேதி வெளியீடு என்று சொல்லிவிட்டு 15ஆம் தேதியே வெளிவருவதற்கு மிக்க மகிழ்ச்சி. எந்த ஒரு கலைஞனுக்கும் தான் தான் நடித்த படம் பண்டிகை தினங்களில் வெளியானால் அது மகிழ்ச்சியை தரும். அந்த வகையில் இந்த தலைவர் தம்பி தலைமை திரைப்படம் வெற்றி பெற்றதாகவே கருதுகிறேன். தை பிறந்தால் வழி பிறக்க என சொல்வார்கள். அந்த வகையில் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன் என்றார். நடிகர் பிரார்த்தனா நாதன் பேசும்போது, தலைவர் தம்பி தலைமையில் என்னும் இந்த படம் எனக்கு ஸ்பெஷலானது. 2025 நாள் எனக்கு இந்த படத்தின் நினைவு தான் அதிகம். மேற்கு தொடர்ச்சி மலையின் அருகில் ஒரு அருமையான இடத்தில் நாங்கள் அனைவரும் தங்கியிருந்தோம். 45 நாட்கள் படப்பிடிப்பு நடைபெற்றது. நிறைவடைந்த தருணத்தில் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
பிரிகிறோமே என்ற அளவிற்கு அனைவரும் ஒரு குடும்பமாக ஒன்றிணைந்து சந்தோஷமாக பணியாற்றினோம். இந்த படத்தில் நான் சௌமியா எனும் கதாபாத்திரம் மணப்பெண்ணாக நடித்திருக்கிறேன். என்னுடைய திருமணத்துக்கு முதல் நாள் நடைபெறும் உணர்வுபூர்வமான மற்றும் அனைத்து விதமான உணர்வுகளையும் சார்ந்தது தான் இந்த திரைப்படம். இது போன்ற அழுத்தமான வேடத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பளித்த இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகர் தம்பி ராமையா பேசும்போது, இந்த ஆண்டின் கிளீன் you certificate உடன் திரையரங்கத்திற்கு குடும்பத்தினர் அனைவரும் வருகை தந்து ரசிக்கும் வகையிலான தகுதி படைத்த படமாக தலைவர் தம்பி தலைமையில் படம் அமைந்திருக்கிறது. அது எனக்கு ஒரு பங்கு இருக்குது என்பதால் எனக்கு மகிழ்ச்சி தருகிறது என்றார். இந்த படத்தின் ஜட்ஜ்மெண்ட்டை நடிகர் ஜீவா தீர்மானிக்கிறார். இயக்குனர் நிதிஷ் ஜீவாவை சந்தித்து கதையை சொல்லும்போது, ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளரின் மகன், ஏராளமான வெற்றி படங்களில் வழங்கிய நடிகர் ஆகிய அனுபவங்களை தனக்குள் வைத்து கொண்டு இந்த கதைக்குள் தனக்கான பங்களிப்பை என்ன என்பதை விட தயாரிப்பாளரின் கோணத்தில் இருந்து இந்த படத்தின் கதையை முழுவதுமாக கேட்டு நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார் ஜீவா. வெற்றி பெறும் படத்தில் நான் கதாநாயகன் இருக்கிறேன் என்று உறுதியாக தீர்மானித்து இப்படத்தில் நடித்திருக்கிறார். இப்படித்தான் இந்த திரைப்படம் உருவானது. அனைவரும் திரையில் நடிப்பதற்கான வாய்ப்பை வழங்கி அதில் தன்னுடைய இருப்பையும் நிலைநிறுத்தி கொண்ட ஜீவாவை நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த எண்ணம் அனைத்து ஹீரோக்களுக்கும் இருந்தால் ஓடாத படங்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும், ஓடும் படங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு தயாரிப்பாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் நாயகனாக ஜீவா வெற்றி பெறுவார் என்றார். நடிகர் ஜீவா பேசும்போது, தலைவர் தம்பி தலைமையில் உண்மையில் ஒரு மேஜிக் தான். நடிகரும் நண்பருமான விடிவி கணேசன் ஏப்ரல் மாதம் வீட்டிற்கு வந்து மலையாளத்தில் வெளியான ஃபாலமி என்னும் திரைப்படத்தை பற்றி எடுத்து சொன்னார். அந்த திரைப்படத்தை தமிழ் ரீமேக் செய்யலாம் என அப்படத்தின் தயாரிப்பாளர் என்னிடம் முன்பே கேட்டிருந்தார். சில காரணங்களால் அது நடைபெறவில்லை. அந்த படத்தின் இயக்குனரும் இசையமைப்பாளரும் என்னை தொடர்பு கொண்டனர். அந்த படத்தின் பாடல்களுக்காகவும் பின்னணி இசைக்காகவும் இசையமைப்பாளர் விஷ்ணு விஜய்க்கு நான் பாராட்டு தெரிவித்து குறுஞ்செய்தி அனுப்பியதுடன் தமிழிலும் பணியாற்றுங்கள் என கேட்டுக்கொண்டேன். அதன் பிறகு இயக்குனர் ஒரு நாள் என்னை சந்தித்து கதையை சொன்னார். அக்கம் பக்கத்தில் உள்ள இரண்டு குடும்பம், அவர்களுக்குள் ஏற்படும் ஒரு பிரச்சனை, நீங்கள் நடுவராக இருந்து அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொடுக்கிறீர்கள் என்பதுதான் கதை என்றார். அவர் சொன்ன விதம் எனக்கு உடனே பிடித்திருந்தாலும் அவரது இயக்கத்தில் நடிக்க வேண்டும் என திட்டமிட்டிருந்ததாலும் நடிக்க ஒப்புக்கொண்டேன். அவரது இயக்கத்தில் வெளியான ஃபாலமி என்னும் திரைப்படத்தில் நடிகர் ஃபாசில் ஜோசப் முதல் முறையாக ஹீரோவாக நடித்திருந்தார். அதன் பிறகு ஃபாசில் ஜோசப் வெற்றிகரமான நாயகனாக உயர்ந்தார். இந்த இயக்குனர் மற்றும் அவருடைய குழுவினர் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருந்தது. முதலில் கொடைக்கானலில் படப்பிடிப்பு நடத்த திட்டமிட்டோம். அது பிறகு படப்பிடிப்பு தளத்தை கம்பம் பகுதிக்கு மாற்றினோம். அங்கே அரங்கு அமைத்து 40 நாட்கள் தொடர்ந்து படப்பிடிப்பு நடத்தினோம். இந்த படத்தின் தண்ணீர் தொட்டி ஒரு கதாபாத்திரமாக இடம்பெற்றிருக்கிறது. அதனையும் உருவாக்கினோம். சிறிய பட்ஜெட் உருவாக்க திட்டமிட்டு, ஆனால் தயாரிப்பாளர் விருப்பத்தினால் தாராளமான செலவில் படம் உருவாகி இருக்கிறது. என்னுடைய 45வது படத்தில் 46 நடிகர்களுடன் நடித்த அனுபவம் எனக்கு கிடைத்தது. இந்த படத்தில் நடித்திருக்கும் புது முகங்கள் அனைவரும் ஏற்கனவே யூடியூப் மூலமாக பிரபலமானவர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பங்களிப்பும் நன்றாக இருக்கிறது. இயக்குனர் அவர்களுக்கும் ஏற்ற வகையில் திரைக்கதையும் வசனங்களையும் அமைத்திருக்கின்றனர். ஒட்டுமொத்தமாக இந்த படத்தில் ஏராளமான யங் எனர்ஜி இருக்கிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்த நாளில் அனைவருடைய கண்களிலும் கண்ணீர். நடிகர் மட்டுமல்லாமல் படத்தில் நடித்திருந்த அந்த ஊர் மக்களும் கண்ணீர் விட்டனர். படக்குழுவினரை அவர்கள் வாழ்த்தி அனுப்பி வைத்தனர். இயக்குனர் நிதிஷ் எழுதிய இந்த கதையில் எங்கள் அனைவருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது. நாங்கள் திரையில் கதாபாத்திரத்தை உணர்ந்து தீவிரமாக நடித்து கொண்டிருப்போம். ஆனால் ரசிகர்கள் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டே இருப்பார்கள். படத்தை பார்க்கும்போது ரசிகர்கள் இப்படியெல்லாம் நடக்குமா என ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள். தம்பி ராமையா, இளவரசு என எல்லோருமே இந்த படத்துக்கு நன்றாக நடித்திருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக பணியாற்றிருக்கிறார்கள். இந்த படத்தில் பணியாற்றிய போது என்னுடைய சின்ன சின்ன ஆலோசனையும் இயக்குநருக்கு வழங்கினேன். அத்துடன் இந்த படத்தில் பணியாற்றிய ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், படத்தொகுப்பாளர் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர்களுக்கும் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு புது முயற்சி, புது ட்ரீட்மெண்ட், புது வகையிலான நெரட்டிவ் வருணன் தலைவர் தம்பி தலைமையில் படத்தை உருவாக்கியிருக்கிறோம். இது தமிழ் ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். தமிழில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ளவர்களுக்கு இதை ரசிப்பார்கள் என்று நம்புகிறேன். உண்மையாக உழைத்திருக்கிறோம். இதற்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றார். ஜனவரி 30ஆம் தேதி தான் இந்த திரைப்படம் வெளியாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு ஜனவரி 15ஆம் தேதி வெளியிடுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஜனநாயகன் படம் வெளியாகாதது குறித்து எங்களுக்கு வருத்தம் இருக்கிறது. இருந்தாலும் அதற்காக நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம். நடிகர் விஜய் ஏராளமான தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்களுக்கு பெரிய ஆதரவாக இருந்திருக்கிறார். கடந்த 30 ஆண்டுகளில் எங்களது தயாரிப்பு நிறுவனம் 7-8 திரைப்படங்கள் தயாரித்திருக்கிறது. அதனால் எங்களுடைய ஆதரவு எப்போதும் அவருக்கு இருக்கிறது. அதனால் நாங்கள் எப்போதும் போல் விஜயின் ஜனநாயக படத்திற்கு ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த படத்துக்கும் வரவேற்பு இருக்கும் என்று நம்புகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.